இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது. லைகா புரொடக்ஷன் சுபாஷ்கரன் மற்றும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் டூ வெற்றி நடை போடுகிறது.
இரண்டு பேர் சிகிச்சை பெற்று வந்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் சரவணகுமார் இணைகிறார். சரவணகுமார், இது குறித்த முழுமையான விவரங்களை பதிவு பண்ணுங்க.
ஆ பிரியா, Samayapuram மாரியம்மன் கோயிலுக்கு நடந்து சென்ற பக்த பாதசாரிகள் மீது சரக்கு வாகனம் மோதியதில் நான்கு பேர் சம்பவ இடத்தில் பலியான நிலையில் தற்போது சிகிச்சை பெற்றிருந்த இருவரில் லட்சுமி என்பவர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இதனால் பலி எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. அதாவது இன்றைய தினம் ஆடி ஒன்று, ஆடி ஒன்று என்பது அம்மன் கோயில்களில் உள்ள அம்மன் கோயிலுக்கு நேர்த்திக்கடன் செலுத்துவது வழக்கம். இதேபோல் த திருச்சியில் உள்ள Samayapuram மாரியம்மன் கோவிலுக்கு தஞ்சை, திருவாரூர், அரியலூர், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலிருந்து பக்தர்கள் நேர்த்திக்கடன் வேண்டிக் கொண்டு இன்றைய தினம் நடந்து சென்று Samayapuram மாரியம்மன் கோயிலுக்கு கடன் செலுத்துவது வழக்கம். அதேபோல் இன்று அதிகாலை புதுக்கோட்டை மாவட்டம் கந்தர்வக்கோட்டை அருகே கண்ணுக்குடிப்பட்டியைச் சேர்ந்தவர்கள் திருச்சி தஞ்சை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் Samayapuram கோயிலுக்கு சென்று கொண்டிருந்தனர். அப்போது வலம்புக்குடி அருகே சென்றபோது பின்னால் வந்த மினி லாரி ஒன்று அவர்கள் மீது கட்டுப்பாட்டை இழந்து மோதியது. இதில் சம்பவ இடத்திலேயே நான்கு பேர் பலியானார் பலியாகினர். மேலும் இரண்டு பேர் படுகாயமடைந்த நிலையில் லட்சுமி லட்சுமி உள்ளிட்ட இரண்டு பேர் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் லட்சுமி என்பவர் சிகிச்சை பலனின்றி தற்போது தஞ்சை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் உயிரிழந்துள்ளார். இதனால் பலி எண்ணிக்கை ஐந்தாக உயர்ந்துள்ளது. மேலும் ஒருவர் தற்போது தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தற்போது திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் விபத்து நடந்து ஐந்து பேர் பலியான சம்பவம் அந்த பகுதியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இதுபோன்று இந்த விபத்துகள் நடைபெறாத வண்ணம் தடுக்க வேண்டும் என்றால் இரவு அந்த பாதசாரிகள் மின்னொளி, அதாவது ரெஃப்ளெக்டர் ஆடை என்று சொல்வார்கள், அதை உடல் மேல் வைத்திருந்தால் அந்த பின்னால் வரும் வாகனங்களுக்கும் தெரியும். இது போன்ற அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்தால் இது போன்ற விபத்துகளை தடுக்கலாம் எனவும் தெரிவித்து வருகின்றனர். பிரியா.
Samayapuram கோயிலுக்கு நடந்து சென்ற பக்தர்கள் மீது சரக்கு வாகனம் மோதிய விபத்தில் ஐந்து பேர் உயிரிழந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சரவணகுமார்.